கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் மத தலைவர் போப் அருட்தந்தை பிரான்சிஸ் இன்று இறைவனடி சேர்ந்தார். அவரது மறைவிற்கு ஊட்டி இருதய ஆண்டவர் பேராலய பங்கு தந்தை தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டு திருக்கொடியானது அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. அதேபோல் புனித மரியன்னை ஆலயத்தில் பங்கு குரு தலைமையில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
வரைக்கும் பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்து திருத்தந்தையை இன்றைக்கு வானக வீட்டிற்கு என் வீட்டில் வந்து தங்குவாயாக என்று திருத்தந்தை அவர்களை நீங்கள் அழைத்திருக்கின்றேன். எனவே இந்த ஆன்ம இளைப்பாற்றுக்காக நாங்கள் ஜெபிப்பதும் உலக மக்கள் அனைவரும் அவருக்கு செலுத்துகின்ற இந்த அஞ்சலியும் கண்ணீர் அஞ்சலியும் இன்னுமாக ஜெபங்களையும் பரிகாரத்தையும் நீர் ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. அன்பான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய திருத்தந்தையுடைய ஆத்மாவை வானக வீட்டிற்குள் ஏற்றுக்கொள்வதற்காகவும் அன்னை மரியாள் அவருடைய ஆத்மாவுக்காக பரிந்து பேசவும், இதோ அவருடைய மறைவினால் உலக தலைவர்களும் உலக மக்களும் பெரிய துயரத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய கண்ணீர் கவலைகள் எல்லாம் ஆண்டவர் தாமே கரங்கொண்டு துடைப்பாராக. ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உம்முடைய பெயர் தூயதெனப்படுக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்களுடைய அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் பொறுத்தது போல எங்களுடைய பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதேயும், தீமையிலிருந்து இரட்சித்தருளும். ஆமென்.
தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனுடைய தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களுடைய இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே. நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே. நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே. என் ஆத்மாவும்
சரீரமும் என் ஆண்டவர்க்கே சொந்தம். என் ஆத்மாவும் சரீரமும் என் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கின்றார். அர்ப்பணித்தேன், என்னையே நான் அர்ப்பணித்தேன். இயேசுவே அர்ப்பணித்தேன், என்னையே நான் அர்ப்பணித்தேன். ஏற்றுக்கொள்ளும், ஏந்திக் கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும், ஏந்திக் கொள்ளும், என் இதயம் வாசம் செய்யும்.
இதோ நீர் உருவாக்கிய திரு அவையின் தலைவரான எங்கள் திருத்தந்தைக்காக வேண்டுகின்றோம் ஆண்டவரே. இன்று அவர் உம்முடைய பிரசன்னத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றார். இந்த உலகத்தில் அவர் செய்த சிறு சிறு பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பை வேண்டுகின்றோம் ஆண்டவரே. நீரே உமது இரக்கத்தினால் அவரை ஏற்று உமது வான் வீட்டில் சேர்த்துக் கொள்ளும். இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.